இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எரேமியா 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். என் மக்கள் எனது வல்லமையால் நிறைவு பெறுவர் என்கிறார் ஆண்டவர். இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரை போற்றி ஸ்துதித்து ஆராதிக்க எமக்கு மீண்டுமாக அவர் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். நேற்று நாங்கள் செய்ய நினைத்தது, சொல்ல நினைத்தது, உதவி செய்ய நினைத்தது, இப்படியான நன்மைகளை இன்றும் தொடர்ந்து செய்ய தேவையான மனதை ஆண்டவர் எம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று அவரிடம் மன்றாடுவோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எமக்கு சொல்லுவது, நாங்கள் எத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றாலும் உள்ளத்தில் திருப்தி இல்லையெனில் நாங்கள் இன்னமும் வறுமையாகத்தான் இருக்கிறோம் என்று ஆண்டவர் இந்த வார்த்தையினூடாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை நல்லதொரு தொழில், கல்வி, குடும்பம் இப்படியாக முழுமையடைந்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இன்னும் ஏதோ குறைவாக இருக்கே என்ற மனநிலையோடு தான் இருக்கிறோம். பிரியமானவர்களே, எப்படியான மனநிலையோடு நாங்கள் இருக்கிறோம் என்றால் இன்னும் ஆண்டவரை தெரிந்து கொள்ளாமல் வாழ்கிறோம். ஆண்டவர் எங்களை அவருடைய ஜனங்களாக பார்க்கிறார். எல்லா ஆசிர்வாதங்களினாலும் எங்களை நிரப்பி நன்மைகளால் நிறைவாக எங்களை வழி நடத்தி வருகிறார். நிறைவுள்ளவர்களாய் நாங்கள் இருக்கிறோம் என்றால் அது அவருடைய வழிநடத்துதல் தான். இதை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் இன்றும் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இது ஆண்டவர் எங்களுக்கு இந்த வார்த்தையினூடாக முழுமையாக தெரியப்படுத்துவது, அவரை முழுமையாக அறிந்து தெரிந்தவர்களாய் அவர் தரும் வல்லமையால் நிறைவு பெற்று ஆண்டவருடைய சாட்சிகளாய் மாற வேண்டும் என்பதையே அவரும் விரும்புகிறார். அந்த மாற்றமுள்ள சாட்சிகளாய் நாங்களும் மாற ஆண்டவரிடம் தொடர்ந்து ஜெபம் செய்வோம். ஆமேன்.